வணக்கம் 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 நண்பர்களே, உங்கள் இயற்கை சார் பேசுகிறேன். சரி, இன்றைக்கி என்ன விஷயம்னா, நேற்று வந்து டிசிஎஸ்ல இருக்கிற, சென்னையில் இருக்கிற டிசிஎஸில் வந்து லே ஆஃப், அதாவது ஆள் குறைப்பு வந்து பண்ண ஆரம்பிச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் வந்துன்னு இருக்குது. அதை எதிர்த்து ஊழியர்கள் வந்து நிறைய இடத்துல வந்து போராட்டங்கள் வந்து பண்ணின்னு இருக்கிறாங்க. அதாவது ஆஸ் பர் ரிப்போர்ட் வந்து 12,000 ஊழியர்களை வந்து லே ஆஃப் பண்ணுறதா தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலி ஆனால் அது வந்து அவங்களோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, டிசிஎஸோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 30,000 பேரை வந்து லே ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு இது வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வந்துன்னு இருக்குது. இதை எதிர்த்து ஊழியர்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருமே போராட்டங்கள் பண்ணணும். அது பண்ணின்னு இருக்கிறாங்க. நேற்று அந்த போராட்டங்கள் நடந்து கொண்டு இருந்தது. கண்டிப்பான விஷயம். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, சீனியர்களை வந்து லே ஆஃப் பண்ணுறது தான் இதில் வந்து முக்கியமான விஷயங்களாக இருக்குது. இப்போ 7 இயர்ஸு 10 இயர்ஸு வேலை செஞ்சவங்கள லே ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு 70,000 80,000 சம்பளம் வாங்கினவங்கள கட் ஆஃப் பண்ணி, இது வந்து காஸ்ட்டு கட்டிங் மாதிரி தான். புதுசாக ஃப்ரெஷர்ஸை வந்து ஒரு 30,000 40,000 இவங்களுக்கு வந்து இது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணின்னு இருக்கிறாங்க. இது வந்து ஜஸ்ட்டு சொல்லப்போனால் இதுக்கு எந்த பின்புலமும் இல்லை. இந்த ஏஐ இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு பின்புலமும் கிடையாது. ஜஸ்ட்டு எல்லா கம்பெனியும் பண்ணுற மாதிரி இது ஒரு காஸ்ட்டு கட்டிங் ப்ராஜெக்ட் மட்டும்தான். அதாவது விலை அவங்களுக்கான அந்த இதை வந்து விலை வந்து கம்மி பண்ணுறதுக்கோசரம், அதாவது செலவினங்கள் கம்மி பண்ணுறதுக்கோசரம் ஒரு சீனியர்களை வந்து லே ஆஃப் பண்ணிவிட்டு அதே இடத்துல ஒரு ஃப்ரெஷரை வந்து உள்ளே சேர்க்குறாங்க. அவ்வளோதானே தவிர மற்றபடி இதில் ஒன்றுமே இல்லை. இதுதான் அவங்களோட பின்புல காரணங்களாக இருக்கும். அவர் ரத்தன் டாட்டா இறந்ததுலேருந்து அந்த டிசிஎஸ் நிறுவனத்தோட அந்த செயல்பாடுகள் வந்து டிராஸ்டிக்கலாக டிஃப்ரென்ஸ் வந்திருக்குது. கண்டிப்பாக இது வந்து வரவேற்கத்தக்க இது இல்லை. உங்கள்.